பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்பில் பலதரப்பட்ட கருத்தியல் சார்ந்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசிக்கொண்டே வர்றோம். ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சியில் நம்ம எல்லாத்துக்குமே பொறுப்புகள் இருக்கு. இன்னைக்குள்ள மிக முக்கியமான ஒரு சிந்தனை என்னன்னு சொன்னால், நம்முடைய முன்னோர்களை நினைவு கூறு நினைவு கூறுவது நம்முடைய வளர்ச்சியினுடைய ஒரு பகுதியாக இருக்குது. நம்முடைய முன் சென்ற உலமாக்கள், கல்வியாளர்கள், ஆளுமைகள் மிகச்சிறந்த தியாகங்களை, அர்ப்பணிப்புகளை எல்லாம் செஞ்சு தான் நமக்கு இந்த நாட்டை, இந்த ஜனநாயக நாட்டை உருவாக்கி கொடுத்துட்டு போனாங்க. அவங்கள பற்றி நாம் பேசணும், அவங்களுக்காக நிறைய துவா செய்யணும், அவங்களுடைய தியாகங்களை நம்ம அனலைஸ் பண்ணணும். என்ன மாதிரி தியாகங்கள் செஞ்சாங்க, எப்படியெல்லாம் அவங்க வேலை செஞ்சாங்க, எப்படியெல்லாம் திட்டங்கள் இட்டாங்க. முன்னோர்களுடைய தியாகங்களை, அர்ப்பணிப்புகளை கவனிக்காத, பேசாத, அங்கீகரிக்காத, கண்ணியப்படுத்தாத எந்த சமூகத்தினாலும் நிச்சயமாக ஒரு வெற்றியை நோக்கி நகர முடியாது. குறிப்பாக இன்னைக்கு நான் உங்களுக்கு அந்த முன்னோர்களுடைய சிந்தனைகளாக சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு வரலாற்று குறிப்பு என்னன்னு சொன்னா, எழுநூத்தி பதினாலுல உமையாக்களுடைய காலத்துல கிபி எழுநூத்தி பதினாலுல மிக முக்கியமாக ரெண்டு சஹாபாக்கள், ரெண்டு மிக முக்கியமான நபர்கள், ஒருத்தவங்க இந்தியாவுக்கு வந்தாங்க, இன்னொருத்தவங்க ஸ்பெயினுக்கு போனாங்க. முஹம்மது பின் காசிம் அவங்க ரஹமத்துல்லா அலைஹி அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. தாரிக் பின் ஜியாத் ரஹமத்துல்லா அலைஹி அப்படிங்கிறவங்க வந்து ஸ்பெயினுக்கு போனாங்க. அவங்க எழுநூத்தி பதினாறு, இந்தியாவுக்கு வந்தவங்க எழுநூத்தி பதினாலு. இந்த ரெண்டு நாடுகளுடைய இஸ்லாமிய கட்டமைப்பு is very strong மாடியில் உருவானுச்சு. ஆனால் ஸ்பெயின் வெறும் எட்நூறு வருஷங்கள்ல வீழ்ந்து போச்சு. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டுல ஸ்பெயின் வந்து வீழ்ந்தது. வீழ்ந்ததனுடைய அடிப்படை வெறுமனே ஐம்பது ஆண்டுகள்ல அது அதனுடைய எட்நூறு வருஷ சாம்ராஜ்யம் ஐம்பது ஆண்டுகள்ல வீழ்ந்துச்சு. காரணம் நாலு காரணங்கள் சொல்றாங்க. ஒன்று, அவங்களுக்குள்ள விவாத மேடைகள் அதிகமானது. இரண்டாவது மிக முக்கியமானது, அவங்க எதிர்ப்பதை, உண்மைய ஹக்க நிலைநாட்ட மறந்து நாட்டை விட்டு அதிகமான மக்கள் வந்து வெளியேற ஆரம்பிச்சாங்க. மூன்றாவது, அநேக மக்கள் முர்த்ததுகளாக மாறினாங்க. நாலாவது, அதை அந்த ஹக்க உண்மையை நிலைநாட்ட விரும்பியக்கூடிய மக்கள் அவங்களுக்குள்ள ஒற்றுமை, இணக்கம் இல்லாம குழு குழுவா பிரிந்து அவங்க ஸ்பெயினுடைய நிலையில ஸ்பெயினை பாதுகாக்க முயற்சிக்கும் போது அவங்க காணா போயிட்டாங்க. ஆனா மிக முக்கியமான ஒரு ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் அந்த நிலைமை நம்முடைய உலமாக்கள் அப்படி ஏற்படுத்தி கொடுக்கல. நம்முடைய உலமாக்கள் இந்தியாவில் வலிமையாக கட்டமைப்பை ஏற்படுத்தினாங்க.
அந்த மெக்கல்லேவுடைய கல்வி திட்டத்தில் கூட ரொம்ப ஆழமான ஒரு சிந்தனை வரும். ஸ்பெயினை போல இந்தியாவை நம்ம என்ன செஞ்ச இந்தியாவை நினைக்க முடியாது. ஸ்பெயின் வேறு, இந்தியா வேறு. அவுரங்கசீப் ரஹமத்துல்லா வஃபாத்துக்கு பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி ஏழுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக முழுக்க முழுக்க பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவை கைப்பற்றும் போது அந்த நேரத்தில் மெக்கல்லேவுடைய மிக முக்கியமான அந்த கல்விக் கொள்கை இம்ப்ளிமெண்ட் செய்ய பண்ணும் போது ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டுல மெக்கல்லேவுடைய கல்வி திட்டம் உருவாக்கப்படும் போது சொன்ன மிக முக்கியமான ஒரு ஆய்வு என்னன்னா, இந்தியா ஸ்பெயினை போல இல்லை. இந்தியாவில் நாலு வலிமைகள் இங்கே இருக்குது. ஒன்று, இங்கே உள்ள மக்களுக்கு மத்தியில இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் அல்ல, மறுமைதான் நிரந்தரம்ங்கிற ஆழமான கருத்தியல் இங்கே இருக்குது, இந்தியாவில் இருக்குது, ஸ்பெயின்ல அது இல்லை. இரண்டாவது, நபியை முஹப்பத்தை மிக அதிகமாக உயிருக்கு மேலாக நபியை நேசிக்கக்கூடிய மக்கள் இந்தியாவில் வாழ்றாங்க, ஸ்பெயின்ல அப்படி இல்லை. மூணாவது, இங்கே உள்ள கலாச்சாரங்களையும் அடையாளங்களையும் பாதுகாப்பதற்கு இங்கே உள்ள மக்கள் முயற்சி செய்கிறாங்க, ஸ்பெயின்ல அப்படி இல்லை. மேலை நாட்டு கலாச்சாரங்கள் ஈஸியாக அவங்கள நாங்கள் கீழே சுற்றி வளைச்சிட்டோம். நாலாவது மிக முக்கியமாக இங்கே உள்ள மக்தபுகள், மதரசாக்கள், குர்ஆனுடைய மக்கள் அதிகரிக்கிறாங்க, ஸ்பெயின்ல அது இல்லை. அப்ப இந்தியாவில் நம்முடைய மூத்த உலமாக்கள், முன்னோர்கள், தியாகிகள், அர்ப்பணிப்பும் செய்யக்கூடிய மக்கள் இந்த நாலு நிலைகளையும் உருவாக்கி தான் ஸ்பெயினை போல இந்தியாவை விடாம பாதுகாத்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலைகள் எதை நோக்கி நகருது? நாம நம்முடைய குழந்தைகளை, நம்முடைய குர்ஆனை, நம்முடைய கலாச்சாரங்களை, நம்முடைய அடையாளங்களை, நம்முடைய ஈமான பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யறோம்? ஒரு இலக்குகளை உருவாக்கி அந்த இலக்குகளை நோக்கி பயணிக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் கேட்டுக்கணும். நம்முடைய முன்னோர்களுடைய தியாகங்கள், இலக்குகள், திட்டங்கள், தயாரிப்புகள், அதை நாங்கள் ஆழமாக படிக்கணும். எப்பயுமே ஆய்வுகள் ரெண்டு வகைப்படும். ஒன்று அனலிட்டிக்கல் ரிசர்ச், இன்னொன்று எக்ஸ்பெரிமெண்டல் ரிசர்ச். அனலிட்டிக்கல் ரிசர்ச் அப்படிங்கிறது முன்னோர்கள் செய்த ஆய்வுகளை தற்கால சூழ்நிலையில் ஆய்வு செய்து அதை நாங்கள் ரிப்பீட் பண்ணணும், திரும்ப அதை நாங்கள் அமல்படுத்தணும். இரண்டாவது, தற்கால நிலைகளில் எக்ஸ்பெரிமெண்டல் ரிசர்ச், நமக்கு எதிராக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எதிர்ப்படை விட எதிர்கொள்ளக்கூடிய மக்களாக, எதிர்வினையாற்றுவதை விட மறுவினையாற்றக்கூடிய மக்களாக வருங்கால சமூகத்தை, குழந்தைகளை உருவாக்க முயற்சி செய்யணும். இது காலத்தினுடைய அவசியம். எல்லா நிலையிலும் உண்மையை நிலைநாட்ட, தீமையை வேறறுக்க எல்லா நிலையிலும் நாங்கள் முயற்சிகள் செய்து கொண்டே இருக்கணும். அதில் மிக முக்கியமாக எதையுமே எதிர்த்து மாற்றங்கள் ஏற்படுத்த முடியாது. இரண்டாவது, இன்ஸ்டன்டாக ரியாக்ஷன் நாங்கள் பண்ணக்கூடாது. மூன்றாவது, அடுத்தவர்களை குறை சொல்றது, அரசாங்கத்தை குறை சொல்றதை விட்டுட்டு நாம நம்மளை எப்படி வலுப்படுத்தணும், கல்வியில, பொருளாதாரத்தில், ஆன்மீகல, சமூக நிலையில, இந்த நாலு நிலைகள்லையுமே நாம நம்மளை எப்படி வலுப்படுத்தணும் அப்படிங்கிறத யோசிச்சு வருங்கால சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஆற்றல் படைத்த மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.